நம்ம கடைக்கு போகும்போதெல்லாம் நம்ம வீட்டு குட்டி பசங்களாம் இது வேணும் அது வேணும்னு கை நீட்டே கேட்பாங்க. நம்ம அந்த மாதிரி எதுவும் வாங்கி கொடுக்காம வீட்லேயே ஆரோக்கியமாக ரொம்ப ஹெல்த்தியாக ஃபுட் கலர் எதுவும் போடாமல் டேஸ்ட்டாக மொறு மொறுப்புன்னு கடையில் விற்கிற அதே டேஸ்ட்லேயே யூனிக் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இது நல்லா செவந்து வந்துருச்சு. முந்நூறு கிராம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சீரகத்திலேயே போட்டுடலாம். மூணு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பச்சை மிளகாவும் போட்டுடலாம். ஒரு கொத் கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு மினிமம் சைஸ் இஞ்சி நல்லா தட்டி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுடலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது நல்லா ஆறட்டும். ஆறணும் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். முந்நூறு கிராம் கடலை மாவு வச்சுருக்கிறேன், நல்லா சலிச்சு வச்சுருக்கிறேன். இதை மிக்சிங் பவுலில் போட்டுடலாம். நம்ம வதக்கி ஆற வச்ச வெங்காயத்தையும் இதிலே போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுடலாம். இந்த ஸ்நாக்ஸ் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் சூடாக்குது. இதுலேருந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மாவில் ஊற்றிடலாம். இந்த எண்ணெய் ஊற்றுறதுனால நல்லா மொறு மொறுப்பு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உடனே கை வைக்க வேணாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வரும்போது தண்ணி தெளித்து போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நம்ம ஃபுட் கலர் எதுவும் போடலை. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக செய்கிறோம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம போட்டு எடுக்கலாம். இப்போ இதை நான் ரெண்டு பேட்சாக போடுறேன். நான் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். கடையில் விற்கிற அதே டேஸ்ட் மொறு மொறுப்பு அப்படியே இருக்கும். நம்ம ஃபுட் கலர் எதுவும் போடலை. உங்களுக்கு கலர் தேவைன்னா காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. அது கலர் மட்டும்தான் கிடைக்கும், காரம் இருக்காது. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது ரெண்டு சைடு அப்படியே நல்லா செவந்து வரட்டும். வெயிட் பண்ணலாம். டீ கடையில் விற்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயே ஆரோக்கியமாக செஞ்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மிச்சம் இருக்கிறதை இதே மாதிரி போட்டு எடுக்கலாம். சுட சுட ஆரோக்கியமான டீ கடை போண்டா வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. ஃபுட் கலர் எதுவும் போடாமல் டேஸ்ட் அட்டகாசமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.